நம்ம வீட்டுக்குள்ள கொசுக்கள் வராம தடுக்கிறதுக்கு கதவுகள்லையும் ஜன்னல்கள்லையும் கொசு வலைகளை அமைக்கிறோம். ஆனா அதையும் மீறி கொசுக்கள் அதிகமா உள்ள வர்றதுக்கு இந்த கிச்சன் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஹோலும் ஒரு வழியா இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டுக்கான நம்ம நிப்பாவ் கிச்சன் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஷட்டர் எப்படி இன்ஸ்டால் பண்றாங்கன்னு பாத்துட்டு இருக்கீங்க. இதன் மூலமா கிச்சன் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஹோல் வழியா உள்ள வர கொசுக்களை முற்றிலும் தடுக்கலாம். நம்ம நிப்பாவ் கிச்சன் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஷட்டர் அலுமினியத்தால தயாரிக்கப்பட்டிருக்கிறதால எடை குறைவாவும் இருக்கும், துருவும் பிடிக்கவே பிடிக்காது. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த செயல்முறை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மற்றும் செகண்ட் ஃப்ளோர் போன்ற ஃப்ளோர்களுக்கான இன்ஸ்டாலேஷனை தான் பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க ஜன்னல் கதவுகள்ல அமைச்சு கொடுத்த கொசு வலைகளை பயன்படுத்தியும் உள்ள வர கொசுக்களை தடுக்க நிப்பாவ் கிச்சன் எக்ஸாஸ்டர் ஃபேன் ஷட்டர் ஒரு நல்ல தீர்வா இருக்கும். நிப்பாவ் கிச்சன் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஷட்டரை எங்களிடம் வாங்கி இன்ஸ்டால் செய்து தருவதன் மூலமா உங்களுக்கு கூடுதல் தொழில் வாய்ப்பும் வருமானமும் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு nine eight four three zero five seven four zero one என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.